திருச்சிற்றம்பலம். வணக்கம். இந்த பதிவில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள 36வது திருப்பதிகத்தின் நிறைவான பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது 10வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். இது திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்திலே அருளி செய்யப்பட்டது. திருச்சிற்றம்பலம். திரியும் மும்மதில் செங்கணை ஒன்றினால் எரிய எய்து அனல் ஓட்டி இலங்கைக்கோன் நெறிய ஒன்றியிட்டார் செம்பொன்பள்ளியார் அரிய வானம் அவர் அருள் செய்வாரே. அரிய வானம் அவர் அருள் செய்வரே அப்படின்னு 10வது பாடலை நிறைவு செய்கின்றார். இப்போ திரியும் மும்மதில் செங்கணை ஒன்றினால் எரிய எய்து அனல் ஓட்டினா அந்த முப்புறங்களை அழித்த அந்த வரலாறு தான் இங்கேயும் சொல்லப்படுகின்றது. இப்போ அனல் ஓட்டி அனலை புகுத்தின்னு அர்த்தம். அனலை புகுத்தி அந்த முப்புறங்களை எரிய எய்து அந்த அம்பினை எய்து அந்த திரியும் மும்மதில்னா அந்த தங்களுடைய விருப்பம் போல் அந்த இரும்பு, வெள்ளி, பொன் போன்ற அந்த கோட்டைகளை கொண்டு எங்கெல்லாம் அந்த அசுரர்கள் நினைக்கிறார்களோ அந்த இடத்துல அந்த கோட்டைகளை அப்படியே இறக்கி அங்குள்ள உயிர்களை எல்லாம் அவர்கள் வந்து தங்கள் விருப்பம் போல அழித்து வந்தார்கள். இப்படிப்பட்ட அக்கிரம செயல்களை செய்த அந்த அரக்கர்களின் கோட்டைகளை வந்து பெருமான் அழித்தார். அப்படி திரிந்து கொண்டிருந்த அந்த மும்மதில்களையும் செங்கணை ஒன்றினால் செம்மையான கணை ஒன்றினை தொடுத்து பெருமான் அனலை புகுத்தி அந்த மூன்று கோட்டைகளையும் சம்ஹரிக்கிறார். அப்படி பட்ட சிறந்த செயலை செய்கிறார். அதோடு இல்லாமல் இலங்கைக்கும் நிறைய ஊன்றியிட்டார். இலங்கைக்கோன்னா இங்கே யார்? ராவணன். ராவணனுடைய அந்த 20 தோள்களும் 10 தலைகளும் நெறியும்படியாக பெருமான் வந்து தன்னுடைய கால் கட்டை விரலை கொண்டு மிக லேசாக ஒரு அழுத்தம் கொடுக்கிறார். ஏன்னா ஆணவத்தின் காரணமாக அங்கே பெருமான் வீற்றிருக்கும் அந்த திருக்கையிலேயே ராவணன் தூக்க முயற்சிக்கின்றார். அவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டும்ங்கிறதுக்காக பெருமான் வந்து அவர் நெறியும்படியாக ஊன்றி அதற்கு பிறகு ராவணன் சாமகானம் பாட அவருக்கு வந்து பேர், ஊர், தேர் இதெல்லாம் பெருமான் கொடுத்தார் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். வாழ்நாள் இது எல்லாத்தையும் கொடுத்து அருள் புரிவார். இப்படிப்பட்ட கருணையுடையவராக நமது பெருமான் இருக்கின்றார். அவர் இலங்கைக்கும் நிறைய ஊன்றியிட்டார். அப்போ இப்படிப்பட்ட செயல்களெல்லாம் செய்கிறாரே பெருமான், அவர் வந்து எப்படி அடியார்களுக்கு அருள் செய்யும் விதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அரிய வானம் அவர் அருள் செய்வாரே அப்படின்னு சொல்கிறார். அரிய வானம்னா அடைவதற்கு அரிதான அந்த வானுலகம் பெறுதல் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. பல புண்ணிய செயல்களை நாம் செய்யும் பொழுதுதான் நமக்கு அந்த வானுலகம் அப்படிங்கிறது வாய்க்கும். அப்போ அப்படிப்பட்ட அந்த அடைவதற்கு அரியதான அந்த வானுலகத்தையே, அந்த பொன்னுலகத்தை வந்து பெருமான் நமக்கு வந்து அருளி செய்வார். எப்பொழுது அப்படின்னா அந்த பெருமானை நாம் கண்டு சென்று வழிபட்டு அவர் மீது அன்பு கொண்டு அர்ச்சித்து அவர்களை போற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா அவரை எப்பொழுதுமே மெல்ல உள்க வேண்டும் அப்படின்லாம் சொல்கிறார் இல்லையா அப்பதிகத்தில். இப்போ பெருமானை நினைத்து நினைத்து நம்மளுடைய அவருடைய திருப்பெயர்களை போற்றி செய்தோம் அப்படின்னா நம்முடைய வினைகளை நாசம் செய்து பெருமானை வந்து நமக்கு அந்த பொன்னுலகத்தை வானுலகத்தை அருள் செய்வார் அப்படின்னு சொல்கிறாரு.
இப்படியாக திருச்செம்பொன்பள்ளி என்ற திருத்தலத்தில் வீற்றிருக்கும் அந்த பெருமானை போற்றி செய்து அப்பர் சுவாமிகள் இந்த திருப்பதிகத்தை நிறைவு செய்கின்றார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவிலே அதாவது 37வது திருப்பதிகமாக, ஐந்தாம் திருமுறையின் 37வது திருப்பதிகமாக திரு கடவூர் வீரட்டத்திலே பெருமான் அருளி செய்த அந்த பதிகம் வருகின்றது. இனி வரும் பதிவுகளில் அந்த பதிகத்தையும் அந்த தல வரலாற்றினையும் நாம் சிந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன். உங்களிடமிருந்தே விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.